அந்த துணிமணியை ஒட்டி ஏற்றி அந்த தீ பிடிச்சதுன்னா உன் குடும்பத்துல பிரச்சனைகள் நிறைய உருவாகும். உனக்கு தெரிஞ்சுக்கணும். நாலு புக்கை பார்த்து படித்தோடனே நம்ம பெரிய ஆன்மீகவாதி இல்லை, முறையா போகணும். அதே போல கோயிலுக்குள்ள போனா பேச்சுக்களை குறைச்சிடணும். ஏன்? நான் தான் காசு கொடுக்க போறேன், டிக்கெட் இருக்குல்ல, ஏன் பேசக்கூடாது? பேச சொல்றேன். ஆனால் நீங்கள் செல்லும் பொழுது அங்க ஒரு முடியாதவன், ரொம்ப வாழ்க்கையில கஷ்டப்பட்டவன், கடவுளே எனக்கு ஒரு விடிவு காலம் பிறக்காதா அப்படின்னு கேட்டு நிற்கும் பொழுது நாம் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நம்ம சம்பந்தமான ஒரு விஷயம் பேசியிருப்போம், அது நடக்காத போச்சுன்னா அதை அவன் எடுத்துக்குவான். அவன் எடுக்கும் பொழுது அவன் எடுக்கக்கூடிய முடிவு அதனுடைய முழு பாவம் உன்னையே சேரும். அதனால கோயில பேசக்கூடாதுன்னு சொல்றோம். இது மந்திரவாத ஒருத்தர் பேசுனா அப்படின்னு நினைக்கிறீங்க, அது இல்ல. அறிவும்னு யாருக்கு போயிட்டு கேட்டா கேளு, கேட்காட்டி போ, பாப்பாத்தி மாற விட்டுருக்கேன்னு போயிருவேன். தெரிஞ்சுக்குங்க. வீட்டுக்கு வந்த மரும சொன்னுடைய கேட்டாளா, நீ மரும சொன்னுடைய கேட்கலையா, அதனால கோயிலில் போய் பேச, வீட்டில் உட்காந்து பேசிக்கலாம். கோயில் ஆகப்பட்டது, கோயில்ல அமைதி தேவை. இந்த அமைதி தான் உன்னை ஆட்படுத்தும். இன்னைக்கு எல்லா கோயிலுக்கும் எல்லாரும் போயிட்டு இருக்கோம். சங்கடஹர சதுர்த்தி, பௌர்ணமி பூஜை, அமாவாசை, தேய்பிறை அஷ்டமி, சஷ்டி, கார்த்திகை, சுவாதி, மூல நட்சத்திரம், சித்திரை, கார்த்திகையான பழனி போறோம். யாருக்கு தெரியுதெல்லாம்? ஒரு எண்பத்தி அஞ்சுக்கு முன்னாடி கேளுங்க யாரையாவது, வருஷத்துல ஒரு நாள் பழனி போவாங்க நம்ம கிராமத்துல இருந்து, அவ்வளவுதான். மீறி போனா குலதெய்வம் கோயில், அவ்வளவுதான். இந்த எண்பத்தி அஞ்சுக்கு அப்புறம் தான் ஆன்மீகத்தினுடைய பங்கு ஜாஸ்தி. அதுக்கு முன்னாடி ஆன்மீகத்தை பத்தி முழுசா யாரும் இறங்க மாட்டாங்க. என்னன்னா அந்த ஆன்மீகத்துல இறங்கினா சாமியார போயிடுவான் அப்படின்னால ஆன்மீகத்துல இறங்க விட மாட்டாங்க. மிலிட்டரி போனதுதான், மிலிட்டரி போனா திரும்பி வர மாட்டான் அப்படி மாதிரி. அதனால இந்த ஆன்மீகங்கிறது இப்படித்தான் வளர்ந்து வந்துச்சு. உங்களுடைய இருபத்தோரு தலைமுறை முன்னோர்கள் எடுத்து செதுக்கி உருவம் பண்ணி உங்க கையில ஒப்படைத்தது தான் நீங்க எல்லாம் கொண்டாடிட்டு இருக்கீங்க. நீங்க யாரும் புதுசா உற்பத்தி எல்லாம் பண்ணல. கோயில் வேணா நீங்க கட்டிருக்கீங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த கோயில் இப்படித்தான் கட்டணும், இப்படித்தான் இருக்கணும் வரமுறை வகுத்தது யாரு? நம் முன்னோர்கள். அவங்க தெரியுமா? தெரியாது. நான் ஐந்து பிறவி, ஆறு பிறவி, இந்த மூணு பிறவி வரைக்கும் ரெண்டு பிறவி ஊர்வன, ரெண்டு பிறவி பரப்பன, ரெண்டு பிறவி நடப்பன. இந்த ஆறு பிறவியில செஞ்ச பாவத்தினுடைய பங்கு ஏழாவது பிறவி மனித பிறவி. பாவப்பட்ட உடம்பு தான் எல்லாருமே இந்த உடம்பு.
நிறைய தெரிஞ்சுக்கணும். இந்த பாவப்பட்ட உடம்புலதான் விஷயங்களை வாங்கிக்கிறான், செய்ய முடியும். ஆனா மற்ற ஆறு பேர்கள் செய்ய முடியாது. பார்க்கலாம், கேட்கலாம், ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது கஷ்டம். ஏன்? எங்க ஒரு பாம்பை ஜாதகத்தை கொண்டு போய் பார்க்க சொல்லுங்க தெரியாது. ஒரு மாடை கொண்டு பசுமாடை கொண்டு போய் ஜாதகத்தை கொண்டு பார்க்க சொல்லுங்க தெரியாது. காக்கா கொண்டு போனா தெரியாது. என்ன சொல்றான்னு விளங்காது. இவன் சொல்ற அது கேட்கறா, அவன் சொல்ற கேட்கறது இவனுக்கு விளங்காது. ஆனால் நம்மளுடைய பாவம் என்ன புண்ணியம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு மனித பிறவி மட்டும்தான். கேள்வி கேட்கக்கூடிய பிறவி மனித பிறவி. இந்த கேள்வி எப்படி கேட்கிறான்? எப்படி ரிலீஸ் பண்ணி வழி இருக்கா? நிறைய பேர் சொல்லுவாங்க, காசிக்கு போனேன், காசிக்கு போனா கர்மம் தீருமாங்க. தீராது. உன்னுடைய கர்மா தீராது. உன்னுடைய ஊழ்வினை பயன்தான் நீ மனிதனா பிறந்திருக்க, அது தீராது. காசிக்கு போனா கர்மம் தீரும்னா முன்னோர்களுடைய கர்மம் தீரும். தாத்தாவுடைய சொத்து பேரனுக்கு தான் சொந்தம். தாத்தா செய்யக்கூடிய பாவம் பூரா பேரனுக்கு தெரியும், மான தீராது. ஒண்ணு. ரெண்டாவது, தாத்தா செய்யக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே அந்த பேரனுக்கு சேரும்பொழுது அவன் ரொம்ப கஷ்டப்படுவான். கிராமங்களை சொல்லுவான், நான் காசிக்கு போயிட்டு வந்தேன், என்ன சாப்பிட்றதை விட்டேன், என்ன வெண்டைக்காய் சாப்பிட்றது கா பாவக்காய் சாப்பிட்றது விட்டேமா, வெண்டைக்காய் குறவன் இருக்கும், பாவக்காய் கசப்பிடிக்கும், அதை விட்டுட்டேமா. காசிக்கு போயிட்டு வந்தா பிடித்த பொருளை விட்டுறணும், இது நியதி. இப்ப என்ன பண்றாங்க? யாரையும் குறை சொல்ல, இப்ப என்ன பண்றாங்க மனிதன்? அவனுக்கு அவனே நம்ம பிள்ளைங்க செய்யுமோ செய்யாதோ அவன் மனிதனுக்கு அவனே அவனுக்கு திதி கொடுத்துக்கிறான். ஏன்னா அறிவு காலம் தானே. இப்ப நம்ம பிள்ளைங்க செய்யறானோ செய்யலையோ, வர்றானோ வர்றையோ, பார்க்கறானோ பார்க்கலையோ, முகத்தை பார்ப்பானோ பார்க்கலையோ தெரியாது. அவனுக்கு திதி அவனே கொடுத்துக்கிறான். ஏன்னா வேற வழி இல்லை. இன்னைக்கு காலத்தினுடைய நிலைகள். அதனாலதான் மாதா பிதா குரு தெய்வம், தெய்வத்தை கடைசியா வச்சான். முதல்ல வீட்டுல இருக்கக்கூடிய ஆத்மா அப்பா அம்மா அவங்கள பார், அதுக்கப்புறம் குரு தானம் சொல்லிக் கொடுத்த குரு, அதுக்கு பிறகு தெய்வம். ஏன் அந்த அப்பா அம்மா வழிபட்டது, தாத்தா பாட்டி வழிபட்டது இப்ப நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அவங்க வழி நடத்தி வந்தது வழி நடத்தி வரோம், அவ்வளவுதான். வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவுக்கோ வீட்டில் ஊருக்குள்ள இருக்கிற தெய்வத்துக்கோ ஒரு பணிவிட விடாமல் நீ எந்த கோயில போய் என்ன அன்னதானம் பண்ணாலும் என்ன தானங்கள் பண்ணாலும் இந்த தானங்கள் நிறைவடையாது. முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க.
இங்கிருந்து ராமேஸ்வரம் போய் கடல்ல குளிச்சு வரக்கூடிய பத்தாயிரம் மக்களுக்கு சாப்பாடு போட்டு வேஸ்ட்டு துண்டு சேலை தானம் கொடுத்து பொருளுகள் எல்லாம் கொடுத்தாலும் வீட்டில் அப்பா அம்மா கஞ்சி ஊத்தாமையோ, உள்ளூர் இருக்க தெய்வத்துக்கு பூஜைகள் பண்ணாமையோ, குலதெய்வத்தை கும்பிடாமையோ, நீ எங்க போய் என்ன செஞ்சாலும் அந்த தானம் வேஸ்ட்டு தான். இதுதான் நிலை. நல்லபடியா வேண்டிக்கிறோம். எல்லாருக்கும் எல்லா பலனும் நற்பலனா நடக்கட்டும். ஆனா நல்ல நாளாக தான் தேர்ந்தெடுத்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். பொதுவாகவே இந்த சித்திரை மாதம் மீனாட்சியோட திருக்கல்யாணம், அழகர் எதிர் சேவைன்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் எடுத்திருக்கீங்க. அதே போல காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி, மதுரை மீனாட்சின்னு சொல்லுவாங்க. நீங்க காமாட்சியை ஆரம்பிச்சு மீனாட்சியில முடிக்கிறீங்க. நல்ல ஒரு நிலை, நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு பங்கு, எல்லாருக்கும் நற்பலனா இருக்கணும் வேண்டிக்கணும். ஏன்னா பொதுவாக வந்து வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்திட்டா தான், தவற விட்டு நீங்க திருப்பி கேட்டாலும் கிடைக்காது, ஒதுங்கிறது ஒண்ணு விட்டு. அவ்வளவுதான். நான் வந்து கோயிலுக்கு போனா செருப்பு இங்கதான்ப்பா விடணும், இப்படித்தான் சாமி கும்பிடணும்னு சொன்னா தான் அவன் கேட்பான். செருப்பு போட்டு போலான்னா வேணும்னா நம்ம அப்படி செருப்பு போட்டு போனா நம்ம பிள்ளையார் பின்னாடி வந்து பீடி பிடித்தான் பீடி பிடிச்சிட்டு இருப்பான். இதுதான் நிலை. மாத்திக்கிங்க. யாரும் நான் குறை சொல்லலை. நிறைய புக்குகள் வாங்கி படிங்க, செய்கிறீங்க, போடுறீங்க. அர்த்தமுள்ள ஆன்மீகமா வளர்த்திக்குங்க. தப்பு தப்பா தெரியாதுங்க எந்த ஒரு நிகழ்வையும் சரியா செய்யுங்க. அதே போல எந்த கோயிலுக்குள்ள போனாலும் உங்களுடைய கால் அதிர்வு அந்த கோயில் இருக்கக்கூடாது, மெதுவாக தான் நடக்கணும். திரு திருன்னு ஓடக்கூடாது. ஏன் ஓடக்கூடாதுன்னா நம்ம இருக்கிறது எல்லாமே சர்ப்பலோகத்துக்கு மேல இருக்கும், பாம்பு லோகத்துல தான் இருக்கும். கீழே வந்து பூமாதேவி பாம்பை தாங்கிட்டு இருக்கா. அதனால அம்பாளுடைய கொண்டையில நாகம். இந்த பூமாதேவி ஆகப்பட்டவள் நம்ம டங்கு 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 நடக்கும்பொழுது பூமாதேவி ஆகப்பட்டவள் ஏன் நாகமேன்னு கேட்கும்போது பாவி பாய் வேகமா நடக்கிறான், வழி தாங்க முடியல எனக்குன்னு சொல்லி பூமாதேவியும் நாகமும் சேர்ந்து கொடுக்கக்கூடிய சாபம் உன்னை கீழ் நோக்கி கொண்டு போகும், மேல் நோக்கி கொன்றாது. கோயிலுக்கு போனால் பொறுமையா நடந்து பழகுங்க, அதான் நல்லது. திரு திருன்னு ஓட, திரு திருன்னு ஒடியாத, அதுக்கு போகவே வேணாம். அதான் வீட்டோட இருந்துக்கணும். வீட்டில் இருந்த மணிக்கு திருவண்ணாமலை கும்பிடணும்னா ஹரி ஓம் சிவனே நல்லபடியா வந்து இங்கிருந்து கையெழுத்து கும்பிட போதும். அப்படி வழியா ஓடி அப்படி வழியா டைம் விட்டு அப்படி வழியா ஒரு இடத்துக்கு போகாது. அதுக்கு நாங்கள் கோயிலுக்கு குடியிருக்க சொல்ல. கோயில் வாசலுக்கு போயாச்சுன்னா ராஜகோபுரத்துல இருந்து உள்ள போயிட்டு வெளியில வரைக்கும் அமைதியாக தான் வரணும். அதான் நல்லது, அதான் சரியா இருக்கு.
சரியா? இப்ப பூஜைகள் ஆரம்பிக்கு அபிஷேகம் பண்ண போறாங்க. முதல் முதல் பிள்ளையார் கோயில், அதுக்கு அடுத்தது கன்னிமார், பாலமுருகன், கருப்பணசாமி, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் தீர்த்த அபிஷேகம் மட்டும்தான். உள்ள மூலத்தானத்துல காமாட்சி அம்பிகைக்கு அபிஷேகங்கள் நிறைய இருக்கு. நிறைய விஷயம் பண்ண இருக்கும். எல்லாருமே இந்த கலசம் சுத்தி வரும்போது சுத்தி வந்துட்டு நெட்டா உட்காந்துக்குங்கோ, மறைக்காதீங்க. அதே போல அபிஷேகம் பண்ணும்போது இடையில எழுந்திரிச்சு போகக்கூடாது, பொறுமையா உட்காந்து பாருங்க. ஓம் சர்வமங்கள மங்கள்யே ஸ்ரீ சர்வார்த்தசாதகே சரண்யே ஸ்ரீ மே கௌரி நாராயணி மூர்த்தி மகாதேவி திருப்பகி விஷ்ணு பத்னி சந்தாகாரம் புரீணம் பத்மநாபம் கிருஷ்ணாகாரம் ஜெகதம் மேகவரந்தாங்கம் லட்சுமிகாந்தம் கமலநயனம் ஜோதித்யானங்கம் சர்வலோகைநாதம் மகாதேவி திருப்பதி விஷ்ணு பத்னி லட்சுமி பரவதாப்யோ நமः. முருகன் கலசம் யார் யார் வாங்குறீங்க? வாங்க.
என்ன பண்ற?
முருகன் கலசம் யார் வாங்குறீங்க? வாங்க. நீங்க வாங்குறீங்களா? நாங்களே கொண்டு வச்சுக்குவோம். சொல்லுவாங்க. கீழே கீழே.